Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. திரிஞ்ச பாலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி செய்ய நான் திரிஞ்ச பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை, 10 கிஸ்மிஸ் பழம், 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் 4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். கிஸ்மிஸ் பழம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி உப்பி வரும். அது வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு சேமியாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு திரிஞ்ச பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால்லையே சேமியா நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், சேமியாவும் நல்லா வெந்துருச்சு, பாலும் நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, திரிஞ்ச பாலை வச்சு சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு அசத்தியாச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வெறும் 10 நிமிஷத்தில் தட்டு காலி ஆகிடும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.